நம்முடைய துல்லிய வானிலை அறிக்கையை தினசரி பெற்று திட்டமிட்ட வேளாண்மை செய்ய வானிலை அறிவியலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் சுவிட்சில் கையை வைத்து தினசரி தகவல் பெற அன்போடு கேட்டுக்கொள்கிறேன் வணக்கம் செல்வகுமாரின் மாலை வானிலை அறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனவரி இருபத்தி ஒன்பது திங்கக்கிழமை மாலை வானிலை அறிக்கை அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும் காற்று சுழற்சியானது இலங்கையை நெருங்கி வருகிறது இன்றைக்கு தேதி இருபத்தி ஒன்பது நாளை முப்பது நாளை மறுதினம் முப்பத்தி தேதி அதிகாலை டெல்டா மாவட்டங்களின் வேதாரண்யம் பகுதிக்கு மழை பொழிவை தொடக்கம் பெரிய அளவிலே மழை இல்லாவிட்டாலும் தொடக்கம் லேசான மழை நனைக்கு மழை பொடிவை முப்பத்தி தேதி அதிகாலை தொடக்கும் தாமதம் ஏற்படும் பட்சத்தில் காலை பத்தரை பதினோரு மணி அளவில் மதிய வேளையில் மழைப்படிவை தொடக்கும் அந்த மழைப்படிவு முதலில் நாகப்பட்டினம் மாவட்டம் தெற்கு பகுதி வேதாரண்ய பகுதியிலையும் திருவாரூர் மாவட்டம் தெற்கு பகுதி திருத்துறைப்பூண்டி ஒன்றிய பகுதிகளிலையும் முத்துப்பேட்டை ஒன்றிய பகுதிகளிலையும் பிறகு தஞ்சாவூர் மாவட்டம் கடலோரப் பகுதி அதுராமப்பட்டினம் பகுதிகள்லேயும் மல்லிப்பட்டினம் பகுதிகள்லேயும் பிறகு புதுக்கோட்டை மாவட்டம் கடலோர பகுதி மணமேல்குடி ஜெகதாப்பட்டினம் கோட்டப்பட்டினம் மற்றும் ராமநாதபுரம் மாவட்டத்தோட தொண்டி முதல்ல கோடியேக்கரை முனை தொடங்கும்பொழுது அதே நேரத்தில் ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம் மற்றும் தனுஷ்கோடி பாம்பன் மண்டபம் பகுதிகளிலையும் மழை தொடங்கும் ஆனால் தொடங்கியதிலிருந்து பெய்து கொண்டே இருக்காது முப்பத்தி தேதி ஒன்றாம் தேதி இரண்டாம் தேதி ஆகிய மூன்று நாட்கள் எந்த நேரமும் எப்பொழுது வென்றாலும் இந்த பகுதிக்கு மழை வரலாம் குழப்பமான வானிலை நீடித்து கொண்டே இருக்கும் திடீரென்று தெளிவாகும் திடீரென்று கருமேகங்கள் சூழும் திடீரென்று ஆங்காங்கே ஆங்காங்கே லேசான மழை இருக்கும் ஓரிரு இடங்களில் மிதமான மழை பொழிவு கூட வாய்ப்பு மிதமான மழைப்பொழிவை எதிர்பார்க்கக்கூடிய இடம் வேதாரண்யம் பகுதி மேலும் ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம் பகுதி மேலும் தூத்துக்குடி மாவட்ட பகுதி மேலும் திருநெல்வேலி தூத்துக்குடி மாவட்ட தெற்கு பகுதி குறிப்பாக தெற்கு பகுதி மேலும் கன்னியாகுமரி திருநெல்வேலி மாவட்ட மலைப்பகுதி மாஞ்சோலை நலபோக்கு ஊத்து போன்ற பகுதிகள் மேலும் கேரள எல்லையோர தென்காசி திருநெல்வேலி மாவட்ட பகுதிகள் மேலும் விருதுநகர் மாவட்ட மேற்கு பகுதி தேனி மாவட்டத்தோட கேரள எல்லையோர பகுதி முல்லை பெரியார் அணைக்கட்டு பகுதி வால்பாறையோட தெற்கு பகுதி மறையூர் பகுதி அமராவதி நீர்ப்பிடிப்பு பகுதி இங்கெல்லாம் தூரல் நனைக்கும் மழை இருக்கும் கொடைக்கினால் மலையோட மேற்கு பகுதிக்கும் மழை வாய்ப்புண்டு முப்பத்தி தேதி மாலை இரவில் தென் மாவட்டங்களில் திருநெல்வேலி தூத்துக்குடியோட உள்பகுதிகள்லேயும் சமவெளி பகுதிகள்லேயும் தென்காசி மாவட்ட பகுதிகள்லேயும் அதாவது தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி உள்ளிட்ட பகுதிகளுக்கும் விருதுநகர் மாவட்டத்தோட விருதுநகர் மற்றும் சாத்தூர் ஸ்ரீவில்லிபுத்தூர் ராஜபாளையம் அருப்புக்கோட்டை திருச்சூடி உள்ளிட்ட பகுதிகளுக்கும் ராமநாதபுரம் மாவட்டத்தில் தெற்கு கரையோர பகுதிகளுக்கும் ராமநாதபுரம் மாவட்டத்து உள்பகுதிகளுக்கு கூட வாய்ப்பு இருக்கிறது அது சிவகங்கை மாவட்ட பகுதி வரைக்கும் மதுரை மாநகரத்திற்கு கூட வாய்ப்பு இருக்குது ஆனால் மதுரைக்கு வடக்கே இருக்காது திண்டுக்கல் மாவட்டத்திற்கு வாய்ப்பில்லை ஆனால் மதுரை மாவட்டம் மதுரை மாநகருக்கு தெற்கே அதாவது பேரையூர் ஏழுமலை பகுதிகள் அப்படியே விருதுநகர் மாவட்ட பகுதி தேனி மாவட்ட கேரள எல்லையோரப் பகுதி தென்காசி திருநெல்வேலி மாவட்ட பகுதிகள் விருதுநகர் மாவட்டத்தோட அருப்புக்கோட்டை திருச்சேரி மற்றும் ராமநாதபுரம் மாவட்டம் திரு சிவகங்கை மாவட்டத்தோட பகுதி கிழக்கு பகுதி தெற்கு பகுதி மேலும் புதுக்கோட்டை மாவட்ட கடலோரப் பகுதி ராமநாதபுரம் மாவட்ட பகுதிகள் மேலும் டெல்டா மாவட்டத்தோட தெற்கு பகுதி வேதாரண்யம் மற்றும் முத்துப்பேட்டை அதிராமப்பட்டினம் பகுதிகள் அப்படியே கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஆகாங்க கேரள பகுதி மேலும் கேரளா கேரளாவோட தெற்கு கேரளா பகுதி அதாவது மூணாறுக்கு தெற்கே உள்ள பகுதிகள் மேற்கு தொடர்ச்சி மலையில் பெரும்பாலும் மழை வாய்ப்பு அந்த மழை வாய்ப்பு முப்பத்தி தேதி மதிய மாலையிலையும் இருக்கும் ஒன்றாம் தேதி பிப்ரவரி ஒன்றாம் தேதி மதிய மாலையிலையும் இருக்கும் இரண்டாம் தேதி மதிய மாலையிலையும் இருக்கும் ஆனால் ஒரே நேரத்தில் எல்லா இடத்துலையும் பரவலாக தொடர்ந்து பெய்யக்கூடிய மழை அல்ல மேகம் சூழும் மிரட்டு மாநிலையை கொடுக்கும் இப்போ மயிலாடுதுறை மாவட்டத்துக்கு கூட மிரட்டு மாநிலையை கொடுக்கும் தூரலாம் காரைக்கால் கூட மிரட்டு மாநிலையை கொடுக்கும் தூரலாம் முப்பத்தி ஓராந்தேதி ஒன்றாம் தேதி ரெண்டாம் தேதி தான் முப்பத்தி தேதி தான் அதிக வாய்ப்பு வாய்ப்பு அதிக வாய்ப்பு புரியுதுங்களா திருவாரூர் மாவட்டத்தோட பிற பகுதிகளுக்கும் அதாவது மன்னார்குடிக்கு வடக்கையும் கோட்டூருக்கு வடக்கையும் கோட்டூர் மன்னார்குடி உட்படவும் மதுக்கூர் மற்றும் நெய்வாசல் வடுவூர் போன்ற பகுதிகளுக்கும் கூட லேசாக நனைக்கும் மழைப்பொழிவு வாய்ப்பிருக்கிறது இருக்கிறது தூரல் மழைப்பொழிவு கண்டிப்பாக இருக்கும் கருமேகம் சூழ்ந்து மழை வருவது போன்ற வானிலை ஒட்டுமொத்த டெல்டாவிற்கும் இருக்கும் மயிலாடுதுறை வரைக்கும் அது அரியலூர் கூட குழப்பமான வானிலையை கொடுக்கும் கடலூர் கூட குழப்பமான வானிலையை கொடுக்கும் திருச்சி கூட குழப்பமான வானிலை கொடுக்கும் ஆனால் தூரல் என்பது டெல்டாவின் உள்பகுதி நனைக்கும் மழை என்பது கிடைக்க போக போக லேசான மழை என்பது இன்னும் கிடைக்க மிதமான மழை என்பது கோடியேக்கரை முனை முத்துப்பேட்டை அதிராமப்பட்டினம் மேலும் அப்படியே ராமநாதபுரம் வரைக்கும் இப்போ புதுக்கோட்டை மாவட்ட உள்பகுதிகள் கூட தூரலாம் குழப்பமான வானிலையை கொடுக்கும் உரத்த நாடு கூட தூறலாம் குழப்பமான வானிலையை கொடுக்கும் கடலோரம் தான் நனைக்கும் மழை லேசான மழை வாய்ப்பு இதை ரொம்ப நாளாக சொல்லிகிட்டே இருக்கும் நல்ல மழை தென் மாவட்டங்களுக்கு எதிர்பார்க்கப்படுகிறது அதாவது தூத்துக்குடி திருநெல்வேலி தென்காசி மற்றும் ராமநாதபுரம் இந்த பகுதிகளுக்கு எதிர்பார்க்கப்படுகிறது அது அப்படியே மதுரையோட தெற்கு பகுதி விருதுநகர் மாவட்டத்திற்கும் கூட மேற்கு தொடர்ச்சி மலைக்கும் கடலோரம் பகுதிகளுக்கும் கொஞ்சம் நல்ல மழை தெரிகிறது அதாவது மிதமான மழை நல்ல மழைனா மிதமான மழை லேசான மழை உறுதி மிதமான மழைக்கு வாய்ப்பு கூடுதல் ஆனால் பரவலாக இருக்காது ஆங்காங்கே ஆங்காங்கே இருக்கும் புரியுங்களா அடுத்தபடியாக இந்த ஜனவரி முப்பத்தி ஒன்று மற்றும் பிப்ரவரி ஒன்று ரெண்டு தேதிகளில் மூணாம் தேதியும் நாலாம் தேதியும் மேகமூட்டங்கள் குழப்பம் அப்படி இருந்தால் அது தூரலை மட்டுமே கொடுக்கும் டெல்டாவில் தென் மாவட்டங்களுக்கு நனைக்கு மழை கொடுக்கலாம் மூன்றாம் தேதி நாலாம் தேதி ஒரு சில இடங்களில் நாலாம் தேதி வரைக்கும் மழைக்கு வாய்ப்பு இருக்குது ஆனால் அதிகபட்ச வாய்ப்பு என்பது முப்பத்தி ஓராந்தேதி ஒன்றாம் தேதி ரெண்டாம் தேதி மூணு நாளும் மேகம் சூழ்ந்து கருமேகம் சூழ்ந்து குழப்பமான வானிலையை கொடுத்து கொண்டிருக்கும் இந்த மழைப்படிவு வேதாரண்யம் கோடியக்கரை முனைக்கும் ராமேஸ்வரம் பகுதிக்கும் தூத்துக்குடி கடலோரப் பகுதிகளுக்கு தான் அதிக வாய்ப்பு இலங்கைக்கும் நல்ல மழைப்பொடிவை கொடுக்கும் இலங்கைக்கு தான் நல்ல மழை டாப் இலங்கையின் ஒட்டுமொத்த பகுதிகளுக்கு ஓரிரு நாள் நல்ல மழைப்பொழிவு கொடுக்கும் இந்த மழைப்பொழிவிற்கு அடுத்தபடியாக வல்ல வரக்கூடிய மழைப்பொழிவு நாள் பிப்ரவரி பதிமூன்று பதினாலு பதினைந்து பதினாறு பிப்ரவரி பதிமூன்று பதினாலு பதினைந்து பதினாறு தேதிகளில் அடுத்த மழைப்பொழிவு காற்று சுழற்சியின் காரணமாக வெப்ப சலனம் இணைந்து கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது பிப்ரவரி பதிமூணு இல்லைன்னா கூட பதினாலு பதினைந்து பதினாறில் இருக்கும் பிப்ரவரி பதினாலு பதினைந்து பதினாறில் இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது அதுவும் இதே போல் கடலோரத்துக்கு தான் வாய்ப்பு தெரிகிறது ஆனால் கொஞ்சம் உள்ளே வந்து பெய்யலாம் பொறுத்திருந்து பார்ப்போம் அந்த ம மழைப்பொழிவு எப்படி இருக்கு என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம் இன்றைக்கு தேதி இருபத்தி ஒன்பது நாளை முப்பதாம் தேதி நாளை குழப்பமான வானிலை கொடுத்தாலும் நாளை மறுதினத்தில் இருந்தால் நம்ம கடலோரம் எதிர்பார்க்கக்கூடிய மழை வாய்ப்பு தொடர்ந்து ஆய்வறிக்கூட இணைந்திருங்கள் கோடை மழை என்பது மார்ச்சில் தென் மாவட்டங்களுக்கும் ஏப்ரலில் மத்திய மாவட்டங்கள் டெல்டா மாவட்டங்கள் தென் மாவட்டங்களுக்கும் மே மாதம் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிற்கும் இடி மின்னல் மழை வெயிலுக்கு பின் கடும் வெயிலுக்கு பின் இடி மின்னல் மழை தென் மாவட்டங்கள் மார்ச் மத்திய மாவட்டங்கள் தென் மாவட்டங்கள் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் ஏப்ரல் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிற்கு மே என்பதை புரிந்து கொள்ளுங்கள் ஆய்வறிக்கூடை இணைந்திருங்கள் திட்டமிட்ட பணி செய்து லாபம் அடையுங்கள் நன்றி